புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பலமான மாதமாக இருக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணங்களை ஈடேற்றவும், உங்களுடைய முயற்சிகளை, விடாமுயற்சிகளை உங்களுக்கு ஒரு ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலும், ஒரு பலத்தை தரக்கூடிய எண்ணத்தையும், ஒரு சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் இந்த மாதம் உங்களுக்கு தரப்போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான மாதமாகும். தைரியமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும், பலமான மாதமாக இருக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண பாக்கியத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கப் போகிறது. உங்களுக்கு குரு பார்வை இல்லை என்று சொன்னாலும் குரு பார்வை இருப்பவர்களுடன் உங்களுடைய ஜாதகத்தை ஒப்பிட்டால் அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பலன் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. அதனால் பாக்கியம் பலமும் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்.